தரித்திரங்கள்லே தேக தரித்திரம்னு ஒரு தரித்திரம். அந்த தேக தரித்திரம் நம்மளை விட்டு போகணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறது. தேக தரித்திரம் இருக்கோ அவர்களாலும் முழுசாக எதையும் செயல்படுத்தவே முடியாது. எப்படி ஒரு வீடு பூரா ஒட்டடை வந்துடுச்சுன்னு வச்சுக்கோமே, வீட்டை பயன்பாட்டில் வைக்கலை, ஒட்டடை வந்துடுச்சு. இந்த ஒட்டடை இருக்கிற வீட்டை பார்த்தீங்கன்னாலுமே பயமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் முதல்ல ஆர்வமாக இருக்கிறவங்க அந்த டைம் வரும்போது விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் பல பேர் இருக்கீங்க. அது மாதிரிலாம் இருந்துட்டால் அது தேக தரித்திரமாகப்பட்டது. ஒரு விஷயத்தை செய்யணும்னா மனசுக்குள்ளே பண்ணணும்னு தோணுமே தவிர செயல்படுத்தலான்னு வராது. விஷயங்கள் செய்து நான் சொன்ன மாதிரி செய்துங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வசீகரத்தன்மை ஏற்பட்டுடும். இது படிப்புக்கு, உத்தியோகத்துக்கு, வேலைக்கு, எதுக்கு வேணாலும், வீட்டில் காரிய சித்தி நடக்கணும், நல்லது நடக்கணும், வேலையில் பணம், எதுக்காக இருந்தாலும் நான் சொன்னதை செய்யலாம். தேக தரித்திரமே இல்லாதவங்க கூட இதை நான் சொன்ன விஷயத்தை செய்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். இது
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தரித்திரங்கள்லே தேக தரித்திரம்னு ஒரு தரித்திரம். அந்த தேக தரித்திரம் நம்மளை விட்டு போகணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். தரித்திரங்கள் பல ரகமான தரித்திரங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட 1008 தரித்திரங்கள் இருக்கிறதா சொல்லப்படுறது. அதில் 108 தரித்திரங்கள் பிரதானமாக இருக்கிறதாகவும் சொல்லப்படுறது. இதில் பல ரக தரித்திரங்களில் தேக தரித்திரம்னு ஒன்று. தேக தரித்திரம்னா உடம்பு தரித்திரமாக, நம்மளுடைய தேகம் வந்து தரித்திரம் ஆயிடுச்சு, அதுக்கு பேர் தேக தரித்திரம். அன்ன தரித்திரம்னு ஒன்று, வஸ்திர தரித்திரம்னு ஒன்று. இப்படி ஒவ்வொரு ரகமான தரித்திரங்கள் சொல்லுவாங்க. வீட்டு தரித்திரம்னுவாங்க, மனை தரித்திரம்னு சொல்லுவாங்க, சிரசு இந்த முடியே அது தரித்திரம் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் தேக தரித்திரம்னு ஒரு தரித்திரம். இந்த தரித்திரம் வந்துடுச்சு அப்படின்னா அவங்க யாருக்கு இந்த தேக தரித்திரம் இருக்கோ அவர்களாலும் முழுசாக எதையும் செயல்படுத்தவே முடியாது. எப்படி ஒரு வீடு பூரா ஒட்டடை வந்துடுச்சுன்னு வச்சுக்கோமே, வீட்டை பயன்பாட்டில் வைக்கலை, ஒட்டடை வந்துடுச்சு. இந்த ஒட்டடை இருக்கிற வீட்டை பார்த்தீங்கன்னாலுமே பயமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அங்கே செய்ய முடியாது. அதெல்லாம் அடித்து க்ளீன் பண்ணி அலம்பி ஒட்டடைகள்லாம் சரி பண்ணி இப்படிலாம் கொண்டு வந்து வீட்டை சரி பண்ணிட்டு தான் அந்த வீட்டை ஆள முடியும். ஒரு காராக இருக்குது, எதுவாக இருந்தாலும் அப்படியே நின்று போனால் அதில் எப்படி அழுக்கும் ஒட்டடையும் படிந்து அதோடைய தன்மையை மாற்றி வச்சுடுதோ, அதோடைய வீரியத்தையும் அதோடைய தன்மையை மாற்றி வைக்குதோ, அதே மாதிரி தேகத்தில் தரித்திரம் வந்துடும். இந்த தேக தரித்திரமாகப்பட்டது ஒருத்தருக்கு வந்துடுச்சு அப்படின்னா அவங்க காரிய சித்தி இல்லாமல் இருப்பாங்க. எந்த காரியத்தையும் செய்யணும்னே தோணாது. ஆனால் மனசுக்குள்ளே தோணும். இப்போ உதாரணத்துக்கு நாளை காலையில் எழுந்திரிச்சு அந்த போய் அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம்னு நினைப்பாங்க. மறுநாள் காலையில் பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு ஆகிடும்.
ஒரு பெரிய விஷயம் நம்ம போனோம்னா அது நடந்துரும். நமக்கு அதனால் ஒரு படிப்போ அல்லது ஒரு வேலையோ அல்லது ஒரு பணமோ ஏதோ ஒன்று மறுநாள் காலையில் நாளைக்கு சாயந்தரமோ விஷயம் இருக்குது, நம்ம போனோம்னா அது நமக்கு சாதகமாக இருக்கும்னு தெரிஞ்சும் கூட முதல்ல ஆர்வமாக இருக்கிறவங்க அந்த டைம் வரும்போது விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் பல பேர் இருக்கீங்க. அது மாதிரிலாம் இருந்துட்டால் அது தேக தரித்திரமாகப்பட்டது. ஒரு விஷயத்தை செய்யணும்னா மனசுக்குள்ளே பண்ணணும்னு தோணுமே தவிர செயல்படுத்தலான்னு வரும்போது வராது. பார்ப்போம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் எங்கே போனாலும் காரிய சித்தி ஆகாது. அஞ்சடிச்ச மூஞ்சி மாதிரியே இருக்கிற அப்படின்வாங்க, தூங்கிக்கிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா சோம்பலாகவே இருப்பாங்க. இல்லை அப்படின்னா இந்த ரெண்டும் இல்லை அப்படின்னா எதையுமே செய்யாமல் சும்மா இருப்பாங்க. சோம்பல் ஒரு பக்கம் போயின்னு வந்துன்னு இருப்பாங்க. தவிர எதுக்கும் எதுவும் காரணமாக இருக்காது, எதுவும் எதுவும் காரியமாக இருக்காது. அவர்களுடைய வார்த்தைகள் கூட எப்படி தெரியுமா மேடம்? ஆமாம், இப்போ நம்ம பண்ணி தான் ஆக போதா, நம்ம போய் தான் அதை நடக்க போதா, ஆமாம் போ என்ன நடக்குதா, இப்படி ஒரு மாதிரியாகவே பேசிக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து தேக தரித்திரமாகப்பட்டதாக வந்துடும். அது ஒரு ஒரு நல்ல துணி போடணும்னு தோணாது, குளிக்கணும்னு தோணாது, இல்லை எது செஞ்சாலும் இதுலேருந்து அது மாற்றம், அதுலேருந்து இது மாற்றம், இதை ஆக மொத்தத்தில் ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு விஷயத்தையும் ஒழுங்காக உருப்படியாக செய்வதற்கு அவர்களால் முடியாது. ஆரோக்கியமாக தான் இருப்பாங்க, ஆனால் அவங்களால எதுவுமே முடியாது. மனம் ஒன்று சொல்லும், செயலை ஒன்று செய்யும். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அவங்க பேசுகிற விஷயத்துக்கும் ஒரு மணி நேரம் கழித்து பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். சரி, இதை ஒரு 11 மணிக்கா நான் போகிறேன் அப்படின்வாங்க. அந்த 11 மணி வரும்போது ஆமாம் நான் 2 மணிக்கா போகிறேன், இப்படி இப்படி மாற்றிக்கினே இருப்பாங்க. இந்த மாதிரி தேக தரித்திரம் இருக்கும். முகத்தெல்லாம் வந்து ஒரு பொலிவு இல்லாமல் போயிடும். முகம் வந்து ஒரு பொலிவாக இருக்கணும் இல்லையா, அந்த பொலிவுன்னு சொல்லுவாங்க. அந்த பொலிவே இருக்காது, ஒரு ஆக்டிவாக இருக்கவே இருக்காது. அது இப்படி தான் இருப்பாங்க அவங்க. இதுக்கு பேர் தேக தரித்திரம். சரி, இந்த தேக தரித்திரம் சரியாகிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல பொதுவாக ரொம்ப ஒருத்தர் உடஞ்சி போய் ஒரு மாதிரி சோகம் இப்படிலாம் இருந்தால் ஒரு மருத்துவரை பார்க்குறதுங்கிறது ஒரு முதல் கட்ட விஷயம் அது. ஏன்னா உடம்பு ரீதியில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னா அது மருத்துவர் தான். தரித்திர ரீதியில் இருக்கும்போது நம்ம இந்த ரகத்தை தான் ஃபாலோ பண்ணணும். இந்த ரகம் என்ன அப்படின்னா, நம்ம முதல்ல செய்யக்கூடியது என்னென்னா, அஷ்டமி போன்ற நாட்கள் இல்லது அமாவாசை போன்ற நாட்கள், அஷ்டமி இல்லை அமாவாசை, இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு திதி எடுத்துக்கிட்டு அந்த திதியில் நம்ம வந்து சமுத்திரஸ்தானம் செய்யணும். சமுத்திரஸ்தானம்னா கடலில் குளிக்கணும், கடல் குளியல் இருக்கணும். மத்தியான வேலையில் குளிக்கிறது சிறப்பு. கடல் இல்லை எங்கள் நாங்கள் இருக்கிற பகுதியில் கடலே கிடையாது, அது கடல் எங்கேயோ இருக்குது, நாங்கள் எங்கேயோ இருக்கிறோம், எங்கள் பகுதியில் அப்படிலாம் கிடையாது அப்படின்னா ஆற்றுல குளிக்கலாம், இதில் பண்ணலாம். அதுவும் இல்லை ஆறும் எங்கள் பகுதியில் இல்லைன்னா கோவில் குளங்களில் குளிக்கலாம். எல்லாமே ஜாக்கிரதையாக இருந்துக்கணும், பழக்கம் இல்லாமல் போய் எதுலையும் இறங்கிடக்கூடாது. யாரையாவது அழிச்சின்னு போய் இறங்கிக்கிங்க.
அப்போது இந்த 3 தான். இந்த 3 தாண்டி எங்களுக்கு குளமும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒருவேளை எங்கள் ஊர் கோயிலில் குளம் இருந்தாலும் அது குளிக்கக்கூடிய அமைப்பில் இருக்காது அப்படின்னா 3 எல்லை தண்ணீர், 3 எல்லையிலேருந்து தண்ணி கொண்டு வரணும். 3 எல்லைன்னா இப்போ நீங்கள் ஒரு ஊரில் இருக்கீங்க, அந்த ஊருக்குன்னு ஒரு எல்லை இருக்கும். இந்த ஊருடைய எல்லை இது, இந்த பக்கம் இதுதான் எல்லை, அதுதான் எல்லை, இதுதான் எல்லை நமக்கு அப்படின்னு ஒரு எல்லை வச்சுருப்பாங்க. எல்லை கடவுள், எல்லை சாமியெல்லாம் கூட ஊர் பகுதிகளில் உண்டு. நகரம் பகுதிகளில் வந்து அப்படி இருக்காது. இப்போ தெரியாதுனாலும் இது வரைக்கும் நம்மளாக பிரிச்சுக்கணும். பொதுவாக அப்போல்லாம் சொல்லுவாங்க, பழங்காலத்தில் வந்து ஒரு எல்லை அப்படிங்கிறது இந்த ஆறு அந்த மைல் கணக்கில் சொல்லுவாங்க. இத்தனை மைல் வந்து ஒரு எல்லையில் விழும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கணக்குகள் இருக்குது. நம்ம அவ்வளோலாம் யோசிக்க தேவையில்லை. நீங்களாம் முடிவு பண்ணீங்க, இது வேற எல்லை, இது வேற எல்லை, இது வேற ஊருன்னு முடிவு பண்ணிக்கிங்க. அந்த மாதிரி 3 ஊர்களில் இருந்து உங்கள் ஏரியா, உங்கள் பகுதியோடைய தண்ணி இல்லாமல் வேற எல்லை, வேற பகுதியில் இருந்து தண்ணி கொண்டு வந்துருங்க. ஒரு 5 இந்த தண்ணி கேன் இருக்குல்ல, 20 லிட்டர் can, அது மாதிரி ஒரு கேனில் எங்கே இருந்தாது அந்த பக்கம் ஊர்லேருந்து கிணத்துலையோ பைப்லேயோ போர்லேயோ அதுலேருந்து அடித்து தண்ணி கொண்டு வந்துருங்க. இன்னொரு ஊர் எல்லையிலேருந்து இதே மாதிரி ஒரு கேனில் தண்ணி, இதே மாதிரி இன்னொரு ஊர் எல்லை, 3 ஊர் எல்லையிலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வரணும். உங்கள் ஊருக்கு இருக்கக்கூடாது, இவ்வளோதான். இந்த 3 எல்லை தண்ணியும் ஒன்றா கலந்து வச்சுக்கிட்டு அதில் கல் உப்பு கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி அதில் கலந்துக்கணும். கலந்துட்டு கிழக்கு பார்த்து நின்று குளிக்கணும். என்னைக்கு நான் ஏற்கனவே திதிகள் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதில் கிழக்கு உங்கள் வீட்டு பாத்ரூம்குள்ளேயே ஈஸ்ட் கிழக்கு பக்கம் டைரக்ஷனில் நின்று நீங்கள் குளிச்சிக்க வேண்டியதான். இப்போது நமக்கு கடல் கிடைக்கல, குளம் கிடைக்கல, நமக்கு ஆறு கிடைக்கல அப்படின்னா இது செய்யலாம். இது ரொம்ப விசேஷம். இதுக்கும் சுருக்கமாக சொல்லவே முடியாது, இருக்குது. இதுக்கும் சுருக்கமாக விஷயம் இருக்குது, அதை சொல்லிக்கிட்டு இருக்கு. இது கொஞ்சம் நம்மளுடைய தேக தரித்திரம் விலகணும் அப்படின்னா கொஞ்சமாவது நம்ம ஒரு முயற்சி எடுக்கணும்ல. எந்த முயற்சியும் எடுக்காமல் ஈஸியாக காரியம் நடக்கணும்னா ஆகாது அப்படி. அதனால் நான் சொன்ன மாதிரி இந்த விஷயங்களில் எடுத்து முதல்ல இந்த குளியலை வச்சு பண்ணிக்கிங்க. இந்த குளியலை பண்ணிவிட்டு கிழக்கு தலை வச்சு படுக்கிறதுக்கு பழகிங்க. கொஞ்சம் காலத்துக்கு கிழக்கு தலை வச்சு படுங்க. அது மாதிரி படுத்துக்கிட்டு இருக்கிறது நல்லது. அதுக்கப்புறமா உங்களுடைய கையால் நீங்கள் சமைச்ச சாதம் நம்ம வந்து யாருக்குன்னா தானமாக கொடுக்கணும். என்னைக்கு கொடுக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கணும். நம்ம வீட்டில் நீங்கள் சமைச்சதாக இருக்கணும். பெண்களாக இருந்தால் அவங்க சமைச்சிருவாங்க, ஆண்கள் அவங்களுக்கு சமைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி அப்படின்னு நிறைய வீட்டில் ஆண்கள் தானே இப்போ சமையல் பண்ணுறாங்க. அவங்களே கூட எடுத்து கொடுத்துக்கலாம். இல்லைன்னா கூட மாட ஏதாவது ஹெல்ப் பண்ணி அந்த சமையலை எடுத்து கொடுத்தால் பலாபலன் அதிகம். இல்லை இதெல்லாம் நம்ம செய்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, நம்ம வீட்டிலலாம் அப்படி அதுக்கான வாய்ப்புகள் குறைவுன்னா நீங்கள் கடையிலேருந்து ஒரு சாத பொட்டலமோ ஏதோ ஒன்று சாப்பிடக்கூடிய பொருள் வாங்கி யாசகர்களுக்கு கஷ்டப்படுறாங்க இல்லையா, கோயில் வாசல்லாம் உட்காந்துருப்பாங்க, அவங்களுக்கு கொடுக்கணும். செவ்வாய்க்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை. இதை வந்து தொடர்ச்சியாக கொஞ்ச காலத்துக்கு, அதாவது எப்படின்னா ஒரு 18 வாரங்கள் கணக்கு சொல்லலாம். 18 வாரங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு செவ்வாய்க்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒன்றில் வீட்டில் சமைச்ச சாப்பாடு ஒரு ஆளுக்கு கொடுத்தா கூட போதும் தான். அது உங்கள் சௌகரியம். 3 பேர் கொடுக்கலாம், 5 பேருக்கு, அது உங்களுடைய தர்மம் செய்கிறது எவ்வளோ வேணாலும் நல்லது தான். நல்லா அது இப்போ பாருங்கள். இல்லையா கடையிலேருந்து வாங்கி கொடுங்க. அது மாதிரி வாய்ப்புகள் குறைவாக இருக்குது அப்படின்னா பிஸ்கட்டு பன்னு மாதிரி வாங்கி கூட கொடுக்கலாம். வச்சிருந்து யாராவது சாப்பிட்டுக்குவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்துக்கிட்டு இருக்கிறது சார். இந்த விஷயங்களை நம்ம செய்துட்டு வந்தோம் அப்படின்னா தேக தரித்திரோட்டு வீரியம் குறையும். அடுத்தது உடம்புல என்ன பண்ணணும்னா அந்த ஜவ்வாதுன்னு ஒரு பவுடர் கடையில் விற்கும். அது கொஞ்சம் குவாலிட்டியானது. ஒரு 3-4 கம்பெனி இருக்குது. அதில் நல்ல பிராண்டு எது கொஞ்சம் விலை அதிகமோ அந்த கம்பெனி இதை வாங்கி வச்சுக்கிங்க. குளித்ததுமே இப்போ நீங்கள் பாத்ரூமில் குளிக்கிறோம் இல்லையா, நான் சொன்னது அந்த பரிகாரமாக குளிக்கிறதுன்றது தனி. இந்த தினப்படி நம்ம குளிப்போம் பாருங்கள். இந்த தினப்படி கிழக்கு பார்த்து நின்று குளிச்சுட்டு அந்த ஜவ்வாதுன்னு இருக்கிறத பாத்ரூமில் நம்ம குளித்த உடனே குளிச்சுட்டு லைட்டாக தோட்டிக்குங்க உடம்ப. தோட்டிட்டு அந்த ஜவ்வாது பவுடர் பாத்ரூமில் வச்சுங்க. கொஞ்சம் எடுத்து கையில் வச்சு இப்படி தண்ணியில் எப்படி தாக்குனா அப்படி கையில் ரெண்டும் தடவிடும். உடம்புலலாம் தடவிக்கலாம். ஆல்ரெடி உடம்பு கொஞ்சம் ஈரமாக இருக்கு இல்லையா, இப்போ தானே குளிச்சிருக்கிறோம், லைட்டாக தோட்டி வச்சுருக்கிறோம் இல்லையா, உடம்புல இருக்க அந்த ஈரப்பதத்துக்கு இது பிடிச்சிக்கும், நல்லாயிருக்கும். இந்த வாசனையும் ஒன்றும் நல்லாயிருக்கும். ஒரு வேறு மாதிரி எஃபெக்டெல்லாம் சைடு எஃபெக்ட்லாம் கொடுக்காது அது. ஏன்னா நிறைய பேர் அப்போ இருந்தே பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறதுனால இதை வந்து கொண்டு வந்துருங்க. இதை மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த இதை செய்துக்கிட்டே சாம்பிராணி போட்டு கொஞ்சம் சாம்பிராணி புகையை உங்ககிட்ட காட்டிக்கிங்க. தெரியும் இல்லையா, அந்த முடி காட்டிக்குவாங்க, ஆளுக்கெல்லாம் காட்டிக்குவாங்க. அந்த மாதிரி நீங்கள் சாம்பிராணி புகையும் காட்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தேக தரித்திரமாகப்பட்டது இறங்கிடும். ஒரு கொஞ்ச நாள் செய்யுங்க, ரொம்ப கண்டினியூவாக செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரு 7-8 வாட்டி செஞ்சுக்கிங்க. செஞ்சாலுமே போதும். இந்த ஜவ்வாதை மட்டும் கொஞ்சம் அதிக நாட்களுக்கு பயன்படுத்திட்டு வாங்க. அப்படி வந்தால் உங்களுக்கு தேக தரித்திரம் விலகி சுபங்கள் ஏற்படும். ஏன்னா தேக தரித்திரம் நம்மளை விட்டு போயிடுச்சுனாலுமே நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். வசீகரத்தன்மை வந்துடும். மெயினாக வந்து யாராவது நம்மளை பார்த்தோன்னா அப்படிங்களாங்க அப்படின்னு அந்த ஒரு வசீகரம் இருக்கும். எந்த ஒரு வேலையாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், மற்ற எந்த காரியங்களாக இருந்தாலும் சரி, ஒரு வியாபாரத்துக்கு போகிறோம்னாலும் அந்த வசீகரத்தன்மை இருந்தால் தான் உங்களுக்கு வியாபார பலாபலன்கள் கிடைக்கும். வியாபார பலாபலன்கள் வேணும் அப்படின்னா அது வேணும். அப்போ ஒரு உத்தியோகத்துக்கு போகிறோம்னா கூட அந்த உத்தியோக சம்பந்தமான காரியங்கள் செய்கிறதுக்கும் நமக்கு வந்து ஒரு வசீகரத்தன்மை வேணும். அப்படின்னா இந்த வசீகரத்தன்மை நமக்கு இருக்கணும்னா இந்த தேகதரி விஷயங்கள் செய்து நான் சொன்ன மாதிரி செய்துங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வசீகரத்தன்மை ஏற்பட்டுடும். இது படிப்புக்கு, உத்தியோகத்துக்கு, வேலைக்கு, எதுக்கு வேணாலும், வீட்டில் காரிய சித்தி நடக்கணும், நல்லது நடக்கணும், வேலையில் பணம், எதுக்காக இருந்தாலும் நான் சொன்னதை செய்யலாம். தேக தரித்திரமே இல்லாதவங்க கூட இதை நான் சொன்ன விஷயத்தை செய்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். இதை நீங்கள் அனுபவபூர்வமாக தெரிஞ்சு பார்க்கலாம், எப்படி இருக்கிறோம் நம்ம அப்படிங்கிறத உணரக்கூடிய விஷயம் இருக்குது. நான் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை செய்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இதுதான் ஒரு விஷயம். உங்கள் எல்லாருடைய ஆசைகள் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுகிரகம் அடியேன் அக்னி ருத்ரன் ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.